ஆர்.கே.நகர் இடைத்தேர்தலில் திமுகவிற்கு காங்கிரஸ் ஆதரவு அளிப்பதாக அக்கட்சியின் மாநில தலைவர் திருநாவுக்கரசர் தெரிவித்துள்ளார். தமிழக காங்கிரஸ் கமிட்டியின் தலைமையகமான சத்தியமூர்த்தி பவனில் காங்கிரஸ் ஊடக பேச்சாளர்கள் கூட்டம் மற்றும் மகளிர் தின கொண்டாட்டம் நடைபெற்றது. இதில் சிறந்து விளங்கிய பெண்களுக்கு திருநாவுக்கரசர் விருதுகளை வழங்கி சிறப்பித்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், விவசாயிகளை தற்கொலைகளை தடுக்க மத்திய அரசு எந்தவொரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என குற்றம் சாட்டினார். மேலும் ஆந்திராவில் தமிழர்கள் கைது செய்யப்படுவதை தடுக்க தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மேலும் நடைபெறவுள்ள இடைத்தேர்தலில் திமுகவிற்கு ஆதரவு அளிக்குமாறு மு.க. ஸ்டாலின் கேட்டுக்கொண்டதை அடுத்து மேலிட உத்தரவின்படி முழு ஆதரவையும் அளிப்பதாக திருநாவுக்கரசர் தெரிவித்தார்.
இந்த நிகழ்ச்சி முடிந்தவுடனே தங்களுக்கு எல்லா கேடயங்களும் வழங்கப்படும் என்பதை தமிழக காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளரை ஆதரிக்கிறது என்பதனை அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தலைவர்களின் அனுமதியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். காங்கிரஸ் கட்சியின் தலைவர்களும் நிர்வாகிகளும் தொண்டர்களும் மற்றும் ஆதரவாளர்களும் காங்கிரஸ் கட்சியின் ஆதரவு பெற்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர் வெற்றி பெற முழு ஒத்துழைப்பையும் நல்கி சிறப்பாக பணியாற்றி வெற்றி பெறச் செய்யுமாறு அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.